Welcome to Mr.Sulfikar YouTube channel. Kerala மாநிலம் wayanad அப்படிங்கிற மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இயற்கை பேரிடர், அதாவது இந்த நிலச்சரிவின் காரணமாக ஏறத்தாழ 360க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்கிறார்கள். ஏழாவது நாளாக இன்றும் காணாமல் போனவர்களை தேடக்கூடிய பணிகள் நடக்கிறது. ஏறத்தாழ 360க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மிகவும் மோசமான சங்கடகரமான ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு கேரளா முழுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கேரளா மக்களுக்கு அனைத்து தரப்பு மக்களும், இந்திய இராணுவத்திலிருந்து சாதாரண ஒரு நபர் வரையிலும் இன்றைக்கு உதவி செய்யணும், அவர்களுக்காக பிரார்த்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இணையம் முழுவதுமாக ஒரு பிரச்சனை பேசப்படுகிறது. அதாவது gadgil report, அந்த gadgil ரிப்போர்ட்டை அரசாங்கம் செயல்படுத்தி இருந்துச்சுன்னு சொன்னா இது மாதிரியான இயற்கை பேரிடர்கள் நிச்சயமாக நடந்திருக்காது. கேரளா தொடர்ந்து 2018 இருந்தே இது மாதிரியாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இது நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி இணையம் முழுவதும் பேசப்படுகிறது, பல நியூஸ் சேனல்ல வருது. உண்மையிலேயே இந்த gadgil report என்ன, இந்த gadgil ரிப்போர்ட்டை சொல்ல வர்றது என்ன, அந்த gadgil report அமலுக்கு வந்திருந்துச்சுன்னு சொன்னா இது மாதிரியான இயற்கை பேரிடர்கள் நடந்திருக்காதா? gadgil report நடைமுறைப்படுத்தப்படுவதில் என்ன சிக்கல் இருக்கு, அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல முழுமையாக நம்ம பேச போறோம். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். உண்மையிலேயே இந்த gadgil report என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக நாம ஒரு சென்டென்ஸை தெரிஞ்சுக்கணும். அதாவது eco sensitive zone or eco sensitive area அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. இது என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1986 அந்த சட்டத்துல இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. eco sensitive zone அப்படிங்கிறாங்க. ஸோ அர்த்தம் என்னன்னு சொன்னா, தமிழ்ல சொல்லணும்னா சுற்றுச்சூழல் அரைவு பகுதி அப்படிம்பாங்க. அதாவது சுற்றுச்சூழல் பாதிப்படைவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதி, அதை அதிகமாக கவனம் செலுத்தி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி அப்படிங்கிறதான் இதனுடைய மீனிங். இது அதாவது என்னன்னா, இப்போ அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஏரியா, நிலச்சரிவு ஏற்படக்கூடிய ஏரியா, வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஏரியா, இதெல்லாம் இந்த எக்கனாமிக் சென்சிட்டிவ் ஜோனுக்குள்ள வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்டால அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்படக்கூடிய இந்த ஜூ இருக்குது, பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது, நேஷனல் பார்க் இருக்கு. ஸோ இது மாதிரியான இடங்களையும் eco sensitive zone அப்படின்பாங்க. ஸோ இந்த பகுதிகளெல்லாம் என்னன்னா சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும். சில விஷயங்களை செய்யறதாக இருந்தா கூட அதற்கான செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறதான் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1986 சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறை. அடுத்து Western ghats சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிக நீண்ட மலைப்பகுதி தான் மேற்கு தொடர்ச்சி மலை. கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகவும் 6 மாநிலங்கள்ல வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து மிக நீண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட வடக்கே வந்து குஜராத்ல ஸ்டார்ட் பண்ணி குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, அதாவது கன்னியாகுமரி வரையிலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து இருக்குது. அதாவது இந்தியாவினுடைய மிகப்பெரிய செல்வம்னே சொல்லலாம், இயற்கை வளம்னே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை சொல்லலாம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை அப்படின்னு சொன்னா இந்தியாவுடைய பல பகுதிகள் மிகவும் வறண்ட பகுதிகளாகவே இருக்கும். அந்த அளவுக்கு வறட்சி மிகுந்த பகுதிகளாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்தவரையிலும் இந்தியாவில் பல பகுதிகளில் மழை பெய்வதற்கு இதுதான் காரணமாக இருக்கு. வெள்ளம், தண்ணீர் வந்து கிடைப்பதற்கு, குடி தண்ணீராக இருந்தாலும் சரி, மற்ற தேவைகளுக்கான தண்ணீர் கிடைப்பதற்கு மேற்கு தொடர்ச்சி மலை தான் காரணமாக இருக்கு. பல ஆறுகள் மேற்கு தொடர்ச்சி மலையை மையப்படுத்தி உருவாகி இந்தியாவுடைய பல பகுதிகளில் வந்து போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய பயன் எந்த அளவுக்கு இருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எக்கனாமிக்கலாகவும் சரி, என்விரான்மெண்டலாகவும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது இந்தியாவிற்கு மிக முக்கியமான பகுதி. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 36 பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்ல வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. அதுலேயும் வந்து 8 ஹாட்ஸ்பாட் வந்து ஹாட்டஸ்ட் ஆஃப் the ஹாட்ஸ்பாட்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு இடமாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. இந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி தான் அதை பத்தி ஆய்வு செய்வதற்காக 2010 அன்னைக்கு இருந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து madhav gadgil அப்படிங்கிறவருடைய தலைமையில வந்து ஒரு கமிட்டியை ஏற்பாடு பண்றாங்க. அந்த கமிட்டியினுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா Western Ghats ecology expert panel அப்படிங்கறதான் அந்த கமிட்டியினுடைய பேரு. அதனுடைய தலைவராக madhav gadgil வந்து நியமனம் செய்யப்படுகிறார். அதனாலதான் இந்த கமிட்டியை வந்து gadgil கமிட்டி அப்படிங்கிறாங்க. இவர்கள் சப்மிட் பண்ண அந்த ரிப்போர்ட்டை வந்து gadgil report அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த gadgil கமிட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இது சம்பந்தமான பல்வேறு ஆய்வுகளை செய்து நேரடியாகவும் சரி, பழைய கேஸ் ஸ்டடிஸ் இதெல்லாம் பத்தி படிச்சும் கிட்டத்தட்ட ஒரு 552 பக்கங்கள் கொண்ட ஒரு ரிப்போர்ட்டை வந்து 2011 செப்டம்பர்ல வந்து சப்மிட் பண்றாங்க. ஆனா இவர்கள் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் வெளியிடல. ஸோ இவர்கள் இந்த ஆய்வு பணியெல்லாம் செய்யக்கூடிய டைம்லேயே வந்து இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பத்தி ஒரு வெப்சைட் இருந்துச்சு தெளிவுபடுத்துறது மாதிரி. அந்த வெப்சைட்டும் இப்போ முடக்கப்பட்டு விட்டது. அப்ப இந்த ஆய்வு செஞ்சு இதனுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து யாருக்குமே வந்து அரசாங்கம் விளக்கல, அதை மறைச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகு பல இயற்கை ஆர்வலர்கள், பொது நலவாதிகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் இருக்கு இல்லையா, தகவல் அறியும் உரிமை சட்டத்துல வந்து பல பெட்டிஷனை போட்டு இந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கினுடைய தீர்ப்பினுடைய அடிப்படையில் அரசாங்கம் வந்து இந்த 552 பக்கங்கள் கொண்ட இந்த gadgil ரிப்போர்ட்டை வந்து வெளியிடுறாங்க.
இந்த gadgil report வெளியானதுக்கு அப்புறம் தான் இதை பத்தி எல்லாருக்குமே தெரிய வருது. இந்த gadgil report என்ன சொல்லுதுன்னா, முதல்ல வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை முழுமையாக 100% இருக்கக்கூடிய, அதாவது கன்னியாகுமரியில இருந்து குஜராத் வரைக்கும் இருக்கக்கூடிய முழுமையான இந்த மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் ஒரு eco sensitive zone அப்படின்னு சொல்றாங்க. முழுமையாக இது வந்து சென்சிட்டிவான பகுதிகள், இதை வந்து முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய மீனிங். இந்த இடங்களை வந்து 3 ஜோனா வந்து இவங்க ஸ்பிளிட் பண்றாங்க. அதாவது eco sensitive zone 1, eco sensitive zone 2, eco sensitive zone 3 அப்படின்ட்டு. அதாவது ஜோன் 1 அப்படின்னு சொன்னா மிகவும் ஸ்ரத்தை எடுத்து மிகவும் எஃபோர்ட் போட்டு கவனம் செலுத்தி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி eco sensitive zone 1. அதே மாதிரி 2 அப்படின்னா அதுல இருந்து கொஞ்சம் கம்மியா நம்ம எஃபோர்ட் போட்டா போதும், கவனம் செலுத்தினா போதும் அப்படிங்கிறது தான் 2. 3 அப்படிங்கிறது அதுல இருந்து கொஞ்சம் கூட கம்மியா வந்து நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு. ஆனா அதே நேரத்துல முழுமையாக இது எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு கேரளாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவு, இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி, இதெல்லாமே வந்து eco sensitive zone 1ல தான் வருது. அந்த mundaikka பகுதியாகட்டும் அல்லது sooral mala, அந்த மேப்பாடின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியாகட்டும், அதே மாதிரி ஆதிராப்பள்ளி, மூணாறு, தமிழ்நாட்டில் வந்து தென்காசி மாவட்டம், தமிழ்நாட்டில் வந்து நீலகிரி மாவட்டம், இதெல்லாமே வந்து எக்கோ சென்சிட்டிவ் ஜோன்ல 1ல வரக்கூடிய பகுதிகள். ஸோ இந்த இடங்களை பத்தி சொன்னதோடு மட்டும் இல்லாம இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த இடங்கள்ல செய்ய வேண்டிய சில நடவடிக்கைகள், சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து அரசாங்கத்துக்கு தெளிவுபடுத்து. இந்த eco sensitive zone 1 அப்படின்னு சொன்னாங்களே, 1 2 3 அப்படின்ட்டு, இந்த இதுல முழுமையான பகுதிகள் கிட்டத்தட்ட 64% வந்து eco sensitive zone 1ல தான் இருக்குது. இந்த மலை பிரதேசம் முழுவதுமாக eco sensitive zone 1ல தான் இருக்கு. ஸோ இதுல இவங்க செய்ய வேண்டிய செயல்முறைகள்னு சில விஷயங்களை வளர்க்குறாங்க இல்லையா, அதுல வந்து முதலாவதாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மைனிங், அதாவது சுரங்க பணிகள் வந்து எதுவுமே புதிதாக செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. எந்த விதமான சுரங்க பணிகளும், அதாவது தாது பொருட்கள் இருக்கிறது, கனிம வளங்கள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து இந்த eco sensitive zone 1, eco sensitive 2 zone 2, அதாவது ஜோன் 1 ஜோன் 2ல வந்து எந்த விதமான புதிய கனிம பொருட்களையும் வந்து எடுக்கக்கூடிய சுரங்கங்களை வந்து அமைக்கக்கூடாது. ஏற்கனவே அப்படி அமைத்திருந்தாங்கன்னு சொன்னா 5 வருஷத்துல அந்த சுரங்கங்கள் அத்தனையுமே வந்து மூடணும், நிறுத்தணும் அப்படிங்கிறது இவர்கள் சொல்லக்கூடிய முதல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஜோன் 3ல வந்து புதிய சுரங்கங்களை வந்து அமைத்துக் கொள்ளலாம். அதுவும் எப்படின்னு சொன்னா ரொம்ப அத்தியாவசியமான தாது பொருள் அங்க கிடைக்குது, வேற எங்கேயுமே கிடைக்காது, அங்கதான் கிடைக்குது, அதுவும் மிக முக்கியமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோடு வந்து விவாதம் நடத்தி அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அதற்கு பிறகு அந்த தாது பொருளை, அந்த சுரங்கத்தை வந்து அமைச்சு தாதுவை எடுத்துக்கலாம் அப்படிங்கறதான் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, பிளாஸ்டிக் அப்படிங்கிறது அறவே வந்து பயன்படுத்தக்கூடாது. பிளாஸ்டிக்கை வந்து முழுமையாக வந்து தொடர்ச்சி மலைகள்ல வந்து அனைத்து ஜோன்லயுமே வந்து தடை செய்யணும் அப்படிங்கிறது.
மூணாவது விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, குவாரிகள், அதே மாதிரி மணல் மைனிங் செய்யக்கூடிய பகுதிகள், குவாரிகள், பாறைகள், கல் உடைக்கக்கூடிய குவாரிகள் எதையுமே வந்து இந்த சென்சிட்டிவ் ஜோன் 1, ஜோன் 1லையும் ஜோன் 2லையும் வந்து புதிதாக எதையுமே செய்யக்கூடாது. ஏற்கனவே அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை ஸ்டாப் பண்ணணும். ஜோன் 3ல வந்து செய்யலாம். அது கூட எப்படின்னா லைசன்ஸ் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட அளவுல அரசாங்கத்தினுடைய ரெகுலேஷன்ஸோட வந்து மைனிங் பண்ணி இது குவாரிகளை அமைச்சிக்கலாம், சாண்ட் மைனிங் பண்ணிக்கலாம். அதுவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட விவாதம் செய்து மக்களுடைய அனுமதியை பெற்று அவர்களோடு சேர்ந்து அதை செய்யறதா இருந்தால் செய்யலாம் அப்படிங்கிறது இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து மூணாவது நாலாவதா என்ன சொல்றாங்கன்னா, பொல்யூட்டிங் இண்டஸ்ட்ரீஸ் சொல்லக்கூடிய, அதாவது அதிகமான பொல்யூஷனை ஏற்படுத்தக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் எதுவுமே வந்து கொண்டு வரக்கூடாது. அதாவது chemical industry, pharma industries, paint industries, textile industry, இந்த மாதிரி ரெட்டு ஆரஞ்சு இந்த ஜோன்ல இந்த கேட்டகரியில் வரக்கூடிய எந்த இண்டஸ்ட்ரீஸுமே வந்து புதிதாக அமைக்கக்கூடாது. ஏற்கனவே அமைத்திருந்த இண்டஸ்ட்ரீஸாக இருந்துச்சுன்னா, கம்பெனிஸாக ஃபேக்டரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து 5 வருடத்திற்குள்ளாக ஜீரோ பொல்யூஷன் கம்பெனியாக வந்து மாற்றணும், இண்டஸ்ட்ரீஸாக மாற்றணும், அதுக்கான டெக்னாலஜிகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பவர் அண்டு எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற தரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, புதிதாக வந்து இந்த ஜோன் 1லையும் 2லையும் வந்து பெரிய அணைகள் எதுவுமே கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஜோன் 1ல அதிகபட்சமாக 3 மீட்டர் ஹைட்ல வேணா அணைகள் கட்டிக்கலாம். அதே மாதிரி ஜோன் 2ல அதிகபட்சமாக 15 மீட்டர் ஹைட்ல வந்து அணைகள் கட்டிக்கலாம். ஜோன் 3ல வந்து பெரிய அணைகள் கட்டலாம். அதே மாதிரி தெர்மல் பவர் பிளான்ட்டை வந்து ஜோன் 1லையும் 2லையும் கட்டக்கூடாது, 3ல வந்து கட்டிக்கலாம் அப்படிங்கிறது இந்த ரிப்போர்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த டிரான்ஸ்போர்ட் இது சம்பந்தமா சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஜோன் 1லையும் 2லையும் புதிதாக எந்த விதமான ரயில்வே லைனையும் அமைக்கக்கூடாது. ட்ரெயின் போறதுக்கான பாலங்கள் அமைப்பாங்க இல்லையா, அது வந்து இந்த ஜோன் 1லையும் 2லையும் வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி ஹைவேஸு, எக்ஸ்பிரஸ் வே இதெல்லாம் வந்து ஜோன் 1லையும் 2லையும் செய்யக்கூடாது. தேவைப்படக்கூடிய வகையில் அத்தியாவசியத்திற்கு ஏற்ப சின்ன ரோடுகளை வேணா போட்டுக்கலாம் ஜோன் 1லையும் 2லையும். ஜோன் 3ல வேணா பெரிய ரோடுகளை வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறது இந்த ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ மக்களுக்கு மிகவும் கவலையும் பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடியதுன்னா விவசாயம் சார்ந்த விஷயங்களை இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தான் அவர்கள் எல்லாமே எதிர்பார்த்த விஷயம். ஸோ விவசாயம் சார்ந்து இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, முழுக்க முழுக்க மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அதன் மூலமாக செய்யக்கூடிய விவசாயத்தை வந்து இந்த பகுதிகளை வந்து முழுமையாக தடை செய்யணும். இது ஏன் அப்படின்னு சொன்னா பயோடைவர்சிட்டியை மிகவும் இதை அழிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இதை வந்து முழுமையாக தடை செய்யணும், மரபணு மாற்றப்பட்ட விதைகளை பயிரிடுவதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஏற்கனவே விவசாய நிலமாக இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து விவசாய நிலமாவே வச்சிருக்கணும், அதை வந்து மாற்றக்கூடாது. அந்த பகுதிகளில் பில்டிங் கட்டுறது இந்த மாதிரிப்பட்ட வேலைகளை வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி ஏற்கனவே காடுகளாக இருக்கக்கூடிய காடுகளை வந்து டீஃபாரஸ்டேஷன் பண்ணக்கூடாது, காடுகளை அழிக்கக்கூடாது. புதிதாக அந்த காடுகளை அழித்து அங்கே வந்து விவசாயத்தை கொண்டு வரதோ அல்லது புதிதாக கட்டடங்களை கட்டுவதோ வந்து அறவே செய்யக்கூடாது அப்படிங்கிறது இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அடுத்து மோனோகிராப்பிங்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வகை பயிர்களை வந்து தொடர்ந்து பயிரிடக்கூடிய முறையை வந்து இவர்கள் தடுக்கிறாங்க. அப்படி அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப ஸ்லைடாக இருக்கக்கூடிய, ரொம்ப சாய்வாக இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து டெம்பரவரி, அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடிய விவசாயங்களை வந்து செய்யக்கூடாது. அதிலெல்லாம் நீண்ட காலம் நிற்கிறது மாதிரியான நீண்ட காலம் செய்யக்கூடிய விவசாயங்களை செய்யணும். அதே மாதிரி யூக்காலிப்டஸ் மரங்களை வந்து அறவே வந்து இந்த பகுதிகளை வந்து வளர்த்தக்கூடாது. அதே மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும், கெமிக்கல் உரங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. இதுவும் வந்து பயோடைவர்சிட்டியை மிகப்பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்டை விவசாயம் சம்பந்தமாக அவர்கள் செய்ய வேண்டிய செயல்களை சொல்லுது. அடுத்து கட்டடம் கட்டுவதை பத்தி பாத்தீங்கன்னா அளவுக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியான பொருட்களை பயன்படுத்தி கட்டடங்களை கட்டணும், என்விரான்மெண்ட்டை பாதிக்காத வகையில வந்து கட்டணும். இந்த பில்டிங் கட்டுறது சம்பந்தமா அரசாங்கமே வந்து சில கோடு, செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து வெளியிடணும். அதன்படிதான் மக்கள் வந்து பில்டிங் கட்டுறதா இருந்தா கட்டணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை வந்து சொல்றாங்க. அதே மாதிரி கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த 552 பக்கங்கள் கொண்ட இந்த ரிப்போர்ட்டை அரசாங்கங்கள் என்ன பண்ணணும்னா, அந்தந்த இதை வந்து மக்கள் நேரடியாக படித்து புரிந்து கொள்வதற்கு முடியாது, இது ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால. அதனால அந்தந்த லோக்கல் லாங்குவேஜில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த பணிகளை வந்து செய்யறதுக்கு அரசாங்கம் முன் வருதோ, எந்தெந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி எந்தெந்த விஷயங்களை செய்ய முன் வருதோ அதையெல்லாம் வந்து காம்ப்ரிஹெண்ட் பண்ணி மக்களுக்கு புரியக்கூடிய எளிய வகையில வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும், அதை வந்து வெளிப்படுத்தணும். இதை வந்து நாம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக தான் சொல்றோமே தவிர இதை வந்து கட்டாயப்படுத்தி யாருடைய தலையிலையும் வந்து திணிக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட விவாதம் நடத்தி அவர்களுடைய ஆலோசனை செய்து அவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் பிரச்சனை இல்லாத வகையில இதை செய்யணும் அப்படிங்கிறது இந்த ரிப்போர்ட்டு கொடுத்திருக்கிறது. சரி, இந்த ரிப்போர்ட்டை நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது ஒரு நல்ல ரிப்போர்ட்டு, நல்ல அடிப்படையில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் நினைக்கலாம். ஆனா இந்த ரிப்போர்ட் வந்த உடனே மிகப்பெரிய அளவில் இந்த ரிப்போர்ட்டுக்கு எதிராக போராட்டம் நடக்குது, எதிர்ப்பு வருது. இதை எதிர்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரிப்போர்ட் வந்து gadgil வந்து இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்கிறது முழுக்க முழுக்க என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியா தான் அவர் சிந்திச்சிருக்கிறாரே தவிர மக்கள் பத்தி யோசிக்கவே இல்லை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பத்தி அவர்கள் எதுவுமே யோசிக்கல. அதே மாதிரி இது அதிகமா வந்து அவர்கள் ஸ்பாட்ல போய் நின்னு ஆய்வு செஞ்சது மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்புகள் வருது. ஸோ இது எல்லாத்துக்கும் மேல வந்து பெருசா இதுக்கான எதிர்ப்புக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த விஷயத்துல எல்லாருமே, மக்களும் சரி அரசாங்கம் சரி, எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம், இந்த மைனிங் பண்றது, இந்த பாறைகளை உடைக்கிறது, இந்த கனிம வளங்களை எடுக்கிறது, சுரண்டுறது, மணலை வந்து எடுக்கிறது, இதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து அங்கீகரிக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து இந்த ரிப்போர்ட் படி ஒரு முடிவு வந்துச்சுன்னு சொன்னா இதையெல்லாம் வந்து மக்களும் ஸ்டாப் பண்ணுவாங்க. மக்களும் ஆல்ரெடி இதை கோரிக்கையா தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய பட்சத்துல வந்து இந்த மைனிங் பண்ணக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது கனிம வளங்களை உடச்சி எடுக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா பெரும் பணக்காரர்களாகவும் பெரிய அரசியல் பேக்ரவுண்டு கொண்டவர்களாகவும் பெரிய மாஃபியாக்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க தான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா இந்த சாதாரண படிக்காத இந்த ஏழை மக்கள் மத்தியில போய் ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றாங்க. எப்படின்னா, இந்த ஸ்கீமு கொண்டு வந்துட்டாங்கன்னா, இந்த ரிப்போர்ட்டை வந்து அமுல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா உங்களை இங்க இருக்க விட மாட்டாங்க, இங்க இருந்து வெளியேற்றி விடுவார்கள், உங்களுக்கு வந்து விவசாயம் செய்ய முடியாது, மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி பொய்யான பிரச்சாரங்கள் செய்யக்கூடிய காரணத்தினால இந்த மக்களும் வந்து பயந்து என்ன பண்றாங்கன்னா அதற்கு எதிராக அரசாங்கத்திற்கு எதிராக இந்த ரிப்போர்ட்டை அமுல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி போராட்டங்களை வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் முன்னெடுக்கிறார்கள். இப்போ என்ன பண்ணுறதுன்னா அரசாங்கம் சரி இப்படி இருக்க இருந்தாலும் இதை அமுல்படுத்தி ஆகணுமே, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் மீண்டும் திங்க் பண்ணி என்ன பண்ணுதுன்னா 2012 ஹை லெவல் ஒர்க்கிங் குரூப் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி ரங்கன் அவருடைய தலைமையில வந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்றாங்க. இந்த குரூப் வந்து ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு அறிக்கை வெளியிடுது. ஆய்வுன்னு சொன்னா நேரடியாக மக்கள் மத்தியில போய் ஆய்வு செய்யறது கிடையாது. ஏற்கனவே ஆய்வு செஞ்ச gadgil report என்ன சொல்லுதோ அந்த gadgil ரிப்போர்ட்டை முழுமையாக படிச்சு அதுல இருந்து ஒரு தெளிவான முடிவுகளை எடுத்து அரசாங்கத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிறதான் கஸ்தூரி ரங்கனுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். கஸ்தூரி ரங்கனுடைய குழுவும் வந்து 2013 வந்து இந்த அறிக்கையை வந்து சப்மிட் பண்றாங்க. கஸ்தூரி ரங்கன் குழு கொடுக்கக்கூடிய அறிக்கை எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த பால்ல வந்து தண்ணி கலக்கிறது மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய gadgil report அவர்கள் சொன்ன விஷயத்துல ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், சின்ன சின்ன டைல்யூஷனை பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்றாங்க. உதாரணமா gadgil report வந்து என்ன சொல்லுச்சுன்னா, முழுமையாக 100% வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது எக்கோ சென்சிட்டிவ் ஜோன்ல இருக்கு அப்படின்னா. Kasthuri Rangan கமிட்டி என்ன சொல்லுதுன்னா 37% தான் eco sensitive zone அப்படிங்கிறாங்க. 2018 வந்து அரசாங்கத்திட்ட ஒரு கேள்வி எழுப்புறது, கஸ்தூரி ரங்கன் கமிட்டி என்னாச்சு, அது என்ன, அதை வந்து அமுல்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி அரசாங்கத்திட்ட கேட்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அந்தந்த மாநில அரசாங்கத்திடம் சென்ட்ரல் கஸ்தூரி ரங்கன் அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணி கஸ்தூரி ரங்கன் அறிக்கையை வந்து செயல்படுத்துங்க. இப்போ இந்த எக்கோ சென்சிட்டிவ் ஜோனா இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து டிமார்க்கிங் பண்ணி அந்த பகுதிகளில் நடைபெறக்கூடிய மைனிங், அந்த பகுதிகளில் நடைபெறக்கூடிய குவாரி, அந்த பகுதிகளில் நடைபெறக்கூடிய அந்த சாண்ட் மைனிங் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கஸ்தூரி ரங்கன் கமிட்டி என்ன சொல்லுதுன்னு சொன்னா நிறைய விஷயங்களை தளர்வுகள் கொடுத்துருக்கு. உதாரணமாக வந்து அணைகள் கட்டுறதுல வந்து gadgil report வந்து பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. ஸோ இவங்க வந்து தாராளமாக அணை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி 2000 ஸ்கொயர் மீட்டர் வரையிலும் இருக்கக்கூடிய பில்டிங்கை வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி Kasthuri Rangan committee சொல்லுது. 2000 ஸ்கொயர் மீட்டர்னு சொன்னா அது ஒரு பெரிய பில்டிங் தான். அப்போ 2000 ஸ்கொயர் மீட்டருக்கு மேல கட்டக்கூடாதுன்னு சொன்னா 2000 ஸ்கொயர் மீட்டர் வரையிலும் இருக்கக்கூடிய பில்டிங்கை வந்து கட்டலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். 50 ஹெக்டார் வரையிலும் டவுன்ஷிப்பை வந்து கட்டிக்கலாம். புதிதாக வந்து பில்டப் பண்ணக்கூடிய ஏரியாவா இருந்துச்சுன்னு சொன்னா 1500 ஸ்கொயர் மீட்டர் வரையிலும் டவுன்ஷிப்பை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல தளர்வுகளை வந்து கொடுக்குது. ஆனா இவங்களும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பாறைகளை உடைக்கிறது, மணலை வந்து எடுக்கிறது, அதே மாதிரி மைனிங் பண்றது, இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் வந்து இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள், பண முதலாளிகளை வந்து பாதிக்கக்கூடிய காரணத்தினால இதையும் நடைமுறைக்கு கொண்டு வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. இவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல் பின்புலத்தோட பெரிய பண செல்வாக்கோட இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் அரசாங்கத்தால கஸ்தூரி ரங்கன் கமிட்டியை வரையிலும் அதனுடைய ரிப்போர்ட்டை வரையிலும் செயல்படுத்த முடியாத சூழல் இருக்கு. இப்படிப்பட்ட சூழலை தான் இன்றைக்கு இயற்கையினுடைய பேரிடர்கள் கேரளாவில் நடந்துகிட்டு இருக்கிறது. அதே மாதிரி பல பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்கு. மணல் நிலச்சரிவாகட்டும், வெள்ளப்பெருக்காகட்டும், இன்னும் பல பிரச்சனைகள். தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரியான பல பிரச்சனைகள். அடுத்து வந்து நீலகிரி மாவட்டம் தான். கேரளாவில் எப்படிப்பட்ட அழிவுகள் நடந்துகிட்டு இருக்கிறதோ அதே மாதிரி அடுத்து அழியக்கூடிய, அடுத்து இதே மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய பகுதியாக நீலகிரி மாவட்டம் தான் நடக்குது. இன்னைக்கு நம்ம பல நேரங்களில் பார்க்குறோம், மேட்டுப்பாளையம் டு நீலகிரி போகக்கூடிய இந்த ரோடு சாலை வந்து நிலச்சரிவுனால பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இதே மாதிரி சின்ன சின்னதாக நடக்கக்கூடிய விஷயம் ஒன்று பெருசாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எத்தனையுமே இருக்குது. இந்த சென்சிட்டிவ் ஜோன் சொல்லக்கூடிய பகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி மாதிரியான பல பகுதிகள் வருது. இதையும் வந்து அரசாங்கம் கண்டுபிடிச்சு உடனடியாக இந்த gadgil கமிட்டி சொல்லக்கூடிய வரைமுறைகளை வந்து பின்பற்றுவதற்கான முயற்சியில் அரசாங்கம் இயங்கணும், அரசாங்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட மக்களுடைய கோரிக்கைகளும் எழுந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம மக்களாகிய நாமளும் வந்து என்ன பண்ணணும்னா, குறைந்தபட்சமாக நம்மளால முடிந்த அளவிற்கு இயற்கையை வந்து அழிக்காம, இயற்கைக்கு எதிராக நடக்காம நம்ம இருக்கணும். இயற்கை தன்னுடைய பாதையை தானே வகுத்து கொள்ளும். பல கோடி ஆண்டுகளாக இயற்கை இருந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா அழிந்து கொண்டே இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கெல்லாம் கோவிட் அப்படின்னு சொல்லி ஒரு நோய் வந்துச்சு இல்லையா, கோவிட் அப்படின்னு சொல்லி. ஸோ கோவிட் அப்படிங்கிற வைரஸ் வரக்கூடிய நேரத்தில் அப்போ என்ன சொன்னாங்கன்னா, யாருடைய உடலெல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கும் பெரிய பிரச்சனை கிடையாது, அவர்களெல்லாம் இறந்து போகல, பெரிய அளவுக்கான பாதிப்புகள் வரல. யாருடைய உடலெல்லாம் பலவீனமாக இருந்ததோ அவர்கள் இறந்தார்கள், அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்தது. அதே மாதிரிதான் இயற்கையும். ஸோ இந்த இயற்கை வந்து பலமாக இருக்கணும். இன்னைக்கு இயற்கைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது இந்தியா மட்டுமல்ல, உலக அளவுல எல்லா நாடுகளும் இந்த கிளைமேட் சேஞ்சு, அதனால பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் விதிவிலக்கல்ல. அப்போ இப்படிப்பட்ட கிளைமேட் சேஞ்சினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நம்ம பூமியையோ நம்ம மலைகளையோ நம்ம ஆறுகளையோ தாக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம பூமி இயற்கையாகவே அவர்கள் அது ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னு சொன்னா இந்த பிரச்சனை வராது. ஆரோக்கியம் சொன்னா எப்படி அந்த நல்ல கடினமான மணல், நல்ல வேர் வந்து போகக்கூடிய மரம், நல்ல பசுமையான காடுகள், ஆறு, அருவி, இதெல்லாம் வந்து இயற்கையாக அது எப்படி இருக்குதோ அதே மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்னா என்னதான் கிளைமேட் சேஞ்ச் உருவானாலும் அதனால் ஏற்படக்கூடிய இயற்கை பாதிப்புகளோ அது வந்து அந்த பெரிய அளவுக்கு இருக்காது. சின்ன சின்னதாக நடந்தால் கூட பெரிய அளவுக்கு மக்களை பாதிக்கக்கூடிய அளவிலோ அல்லது இயற்கையை பாதிக்கக்கூடிய அளவிலோ இருக்காது. அப்படின்னு சொன்னா இயற்கையை வந்து அதனுடைய போக்கில் அதை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இயற்கையை நாம பாதுகாத்தோம்னு சொன்னா இயற்கையை நம்மளே பாதுகாக்கும். மனிதன் தன்னுடைய தேவைகளை மட்டுமே முன்னிறுத்தி அத்தனை இயற்கை வளங்களையும் அழித்து நான் மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைச்சா ஒரு நாள் இயற்கை ஒரு முடிவு பண்ணி தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான வேலையை இயற்கை தானாக செய்யும். அப்படி செய்யும் போது பாதிப்பு என்னமோ மனிதருக்கு தான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.